அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்தோட உங்களை சந்திக்கிறது மிக மிக மனவருத்தம் அடைகிறேன். ஆம், இங்கிலாந்து சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கள்ளர்கள் நிறைந்த நாடு. அதுவும் சும்மா இல்லை, திட்டம் போட்டு திருடக்கூடிய கள்ளர்கள் இங்கே தான் இருக்கிறார்கள். ஒரு வருடத்துக்கு திருடுவார்கள், 10 வருடத்துக்கு திருடுவார்கள் என்று பல வருடமாக திருடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை பிடிப்பதற்கு போலீஸும் விட்டு தான் பிடிக்குது, இல்லையாண்டு இல்லை, சரியான குறைவு. ஸோ அப்படி கொத்த இந்த நாடு. உங்களை எல்லாருக்கும் நான் வழமை போல் சொல்கிற மாதிரி தான், இந்த உலகில் நல்லவர்களாம் அதிகம், கள்ளர்களோ திருடர்களோ கெட்டவர்களோ கொஞ்சம் குறைவு தான். என்றாலும் அந்த குறைய இருக்கிற அந்த நாயலை பற்றி நான் சொல்கிறத வச்சு பெருமைப்படுறேன். அதாவது அந்த வீடியோ போடுறத வச்சு பெருமைப்படுறேன். ஏனென்றால் நல்லவர்கள் இதனால் பாதிக்காமல் தப்பக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதாவது இங்கிலாந்தில் வந்து ஒரு பெரிய ஒரு கம்பெனி, நான் அந்த கம்பெனியோட பேர் சொல்லல, ஏன்னா கேஸ் நடந்துருக்கா இல்லையோ எனக்கு தெரியாது, நான் கேள்விப்பட்ட ஒரு கதை. கிட்டத்தட்ட அமேசான் மாதிரின்னு வைங்க, ஒரு அமேசான் மாதிரி ஒரு பெரிய ஒரு கம்பெனி. அந்த பெரிய கம்பெனியில் கிட்டத்தட்ட மில்லியோனுக்கு மேலே, ஒரு மில்லியோனுக்கு மேலே களவு போயிருக்கு. இதெல்லாம் நியூஸாக பேப்பரில் வந்ததில்லை, கேள்விப்பட்டதில்லைன்னு நீங்கள் யோசிக்கலாம். ஏன்னா அது கம்பெனிக்கு பாதிக்கும், அதனால் அதை பெரிய அளவில் லீக் பண்ண மாட்டார்கள். அந்த கம்பெனியில் எப்படின்னு பார்த்தா 3-4 பலட்டை iPhone புதுசு, புது மாடல் திருடி இருக்கிறார்கள். அது எப்படி திருடி இருக்கிறார்கள், என்ன நுட்பமாக திருடி இருக்கிறார்கள். இதற்கு அங்கே உள்ள செக்யூரிட்டி ஒத்துழைச்சிருக்கணும், அங்கே உள்ள வேலை செய்கிறார்கள் ஒத்துழைச்சிருக்கணும், அங்கே உள்ள ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 3-4 பேருக்கு ஒரு கனெக்ஷன் இருக்கணும். அப்போ தான் இந்த பலட்டை அவ்வளோத்தையும் எங்கேயோ ஒரு இடத்தால வெளியில் கொண்டு போகலாம். ஆனால் கொண்டு போயிருக்கார்கள், Million கணக்கில் நஷ்டப்பட்டிருக்கு அந்த கம்பெனி. ஆனால் அதில் சிக்கலப்படியாக பார்த்தீங்கன்னா, அதாவது அப்ராமி அப்ராமி என்று அங்கே திரிவான் பாவி ஒருவன் ஒரே வேலை வேலை என்று செய்து கொண்டு மற்றவனை பற்றி சிந்திக்காமல் முறிஞ்சு கொடுத்த அந்த கொம்பனிக்காக அப்படி ஒரு அப்ராமி தான் இந்த இடத்துலையும் சிக்கியிருக்கிறார். நார்மலாக சாதாரணமாக வேலை செய்கிறவர் அங்கே சிக்கியிருக்கிறார். அவர் திருடன் அல்ல, அவர் களவெடுக்கவே இல்லை. ஆனால் அவருக்கு இப்போ வேலை இல்லை. ஸோ என்ன நடந்ததுன்னு கேட்க உங்களுக்கு ஆர்வமாக இருக்கும்னு எனக்கு தெரியும். ஆம், அதாவது அங்கே வேலை செய்யக்கல உங்களை எல்லாருக்கும் தெரியும், ஒரு பெல்ட் மாதிரி ஒன்று தருவாங்க. அதில் ஒரு காட்கோழி இருக்கும். அந்த காட்டை தட்டி தான் எல்லா கதவும் துறப்படும். கேட்டோ கதவோ முன்பு கதவோ கார் பார்க்கோ எங்கே அந்த காட்டை தட்டி தான் துறப்படும். அந்த காட்டை இவர் தட்டிட்டு இன்னொரு ஆள் வந்து அதை திறந்து பிடிச்சி கொண்டு இருந்திருக்கு. ஏதோ நடந்திருக்கு. அதாவது ஒன்றில் இவர் காட்டை தட்டிட்டு இவர் வழியாக பூட்டியிருக்கா இல்லைன்னு பார்க்கல. ஸோ இவர் எல்லாத்தையும் காட்டை தட்டிட்டு மெட்டாக்களுக்கு விட்டுட்டு இவர் போய்கொண்டே இருந்திருக்கிறார். ஆனால் காட்டு துற என்ன அந்த கதவு துறப்பட்டது இவற்றை காட்டு ஊடாக. ஸோ இவற்றை காட்டு ஊடாக அந்த கதவு துறப்பட்டபடியால் அந்த வழியால் அந்த ஃபோன் போகணுன்னு சொல்லி இவருக்கு வேலை இல்லை. ஸோ இவற்றை வேலையை விட்டு தூக்கியாச்சு. அடுத்த கட்டமாக இவர் வேறு இடத்த வேலைக்கு போனாலும் அங்கேயும் வேலை இல்லை, நீ இந்த கம்பெனியில் களவெடுத்த என்று அது ஏற்கனவே பதியப்பட்டிருக்கு. ஸோ அப்படி ஒரு இக்கட்டான நிலைமையில் அந்த ஒரு அப்பாவி வேலைக்காரன் இருக்கின்றான். ஆனால் திருடர்கள் யாருன்னு பார்த்தால் அங்கே உள்ள செக்யூரிட்டிகள், அங்கே அந்த அங்கே பெரிய பெரிய ஆட்கள்லாம் திருடர்கள். அவர்களை விசாரணை நடக்குதோ இல்லையோ அது வேறு விஷயம், அது நடந்து கொண்டிருக்கணும், கட்டாயம் நிச்சயமாக கேஸ் நடந்து கொண்டிருக்கணும். ஆனால் இதில் என்னத்தை நான் உங்களுக்கு சொல்ல வரேன்னா, நீங்கள் எங்கே நடத்த இப்படி ஒரு கம்பெனியில் வேலை செய்தால் தயவு செய்து இந்த காட்டை சாதாரணமாக துறக்காதீங்க. அதாவது துறந்தால் உங்களோட சொந்த வீடு மாதிரி துறந்து பூட்டி கிடக்கோ இல்லைன்னு இழுத்து பார்த்துட்டு போங்க. அப்படி இல்லாட்டி உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை வருமன்றது நிச்சயமாக நம்புங்க. அதாவது தயவு செய்து தேவையில்லாமல் அந்த காட்டை பயன்படுத்தாங்க, மற்றவனுக்காகவும் பயன்படுத்தாங்க. ஸோ முடிஞ்சால் அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, மற்றவரும் இதை கேட்டு அறிஞ்சு தன் வேலையை காப்பாற்றிக் கொள்ளட்டும். நல்ல காலம் இவர் அந்த களவெடுக்கலன்று அந்த கொம்பனிக்கு தெரிஞ்சபடி அவருக்கு வேலை தான் போச்சு. உண்மையாக இவரும் அதில் சம்மந்தப்பட்டிருந்தா இருந்தால் சில நேரத்தில் இவரும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு உள்ளுக்கே ஜெயிலுக்கேயும் போயிருக்கலாம். மற்றாக்கள் நிலைமை உண்மையாக என்னென்னு தெரியும். அப்படி கேள்விப்பட்டால் திருப்பி உங்களுக்கு நியூஸ் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.